இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசையில் பார்க்க போகிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ரோஹிணி வந்து ரோஹிணியுடைய அம்மாவும் ரோஹிணி குழந்தக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காப்புல, கிறிஷ்கிட்ட. அவர்கிட்ட அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம் போல். கிறிஷு கேட்குறாப்புல, அம்மா நான் கண்ணு திறக்கும் போல் நீங்கள் வந்து நிற்பீங்களா ஹாஸ்பிட்டலில் அப்படி சொல்லி கேட்குறாப்புல. நான் கண்டிப்பாக வருவேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்புறம் நாங்கள் இல்லை கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியும் ரோஹிணியுடைய அம்மா நீ பார்த்து பத்திரமா வா, வர முடிஞ்சா வா, இல்லைன்னா இருக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே ரோஹிணி இல்லைம்மா நான் கண்டிப்பாக வர்றேன் அப்படின்னு சொல்லியும் கிறிஷு சொல்கிறாப்புல, அம்மா கண்டிப்பாக நீங்கள் வரணும், நான் கண்ணு திறந்து பார்க்கும் போல் நீங்கள் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. சரிப்பா நான் கண்டிப்பாக வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க ஹாஸ்பிட்டலுக்காண்டி. மீனாவும் முத்துவும் கிளம்பி வரட்டும், நாங்கள் அந்தாட்டியே வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரூமெல்லாம் காலி பண்ணிட்டு வெளியில் வர்றாங்க. அப்போ போல் விஜயா ரூமுக்குள்ளேருந்து வெளியில் வந்துட்டு, என்ன இதுக்கு காலி பண்ணிடுச்சிங்களா, வெளியில் இன்னும் கிளம்பலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இந்த இப்போ கிளம்பிட்டாங்க ஆண்டி அப்படின்ட்டு ரோஹிணி சொல்கிறாப்புல. உடனே என்ன இதுகளெல்லாம் ரோட்டில் போடுறதுக்கெல்லாம் யார் இப்போ கூப்பிட்டு வந்து இங்கே வச்சுருக்கிறது, ஏன் இது அதுக தான் ரோட்டில் அலையுதுங்கன்னா இதுகளை ரோட்டில் அலையிற எல்லாத்தையும் கூட்டுட்டு வந்து வீட்டுக்குள்ளே விட்றா எப்படி குடும்பம் நடத்துறது அப்படி இப்படின்னு விஜயா பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. உடனே ரோஹிணி வந்து பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அப்புறம் சைலண்ட்டாக இருக்கிறாப்புல. உடனே விஜயா வந்து அந்த குழந்தைய பார்த்து இது எந்த பொறப்போ அப்படி இப்படின்னு குழந்தைய தவறாக பேச ஆரம்பிக்கும். ரோஹிணிக்கு கோவம் வருது. கோவம் வந்துட்டு ரோஹிணி கத்த ஆரம்பிச்சிட்றாப்புல. கத்த ஆரம்பித்த உடனே விஜயாவுக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சி. முத்தும் மீனாவுக்கும் ஒரே அவங்களுக்கு ஒரு டவுட் ஆகிடுச்சி. உடனே விஜயா வந்து ஏன் ரோஹிணி நீ கத்துற அப்படின்னு சொல்லி கேட்க, நீ ஏன் டென்ஷன் ஆகுறம்மா அப்படிங்க. இல்லை ஆண்டி அது குழந்தைய போய் நீங்கள் எப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. கேட்ட உடனே இல்லைம்மா நான் நார்மலாக தான் சொன்னேன், அது என்ன பொறப்புன்னு யாருக்கு தெரியும் அப்படிங்க. மறுபடியும் ரோஹிணி வந்து ஆண்டி அப்படிலாம் பேசாதீங்க, குழந்த இருக்கும் போல் அப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு கலங்குறாப்புல. உடனே ரோஹிணியுடைய அம்மாவும் கிறிஷு அப்புறம் மீனா முத்து இவங்க 4 பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. போனதுக்கப்புறம் மனோஜ் வந்து என்ன ரோஹிணி மூஞ்சி ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, என்ன ஆயிடுச்சு, கண்ணெல்லாம் கலங்கிருக்கு அப்படிங்க. இல்லை கண்ணில் தூசி விழுந்துருச்சு அப்படிங்க. சரி கண்ணை காட்டு அப்படின்னு சொல்லி மனோஜ் கண்ணில் தூசி விழுந்ததை ஊதி விட்றாப்புல. அதை ரோஹிணியுடைய அம்மா அங்கே பார்த்துட்டு கொஞ்சம் மனசு சந்தோஷப்பட்டுக்கிட்டு சரி நான் ரோஹிணி நல்லா இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்பி ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க.
அவங்க அந்த பக்கம் போனதுக்கப்புறம் மனோஜ் ரோஹிணியை கூப்பிட்டுக்கிட்டு ரூமுக்குள்ளே வந்துறியா, வா நம்ம ஷாப்புக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும் போல் ரோஹிணி இல்லை நான் வரல அப்படிங்க. ஏன் என்ன ஆயிடுச்சு அப்படிங்க. என்ன இன்னும் கண்ணு கலங்கிக்கிட்டு இருக்குதா, போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னோடனே, பாத்தியா ரோஹிணி அவங்க வந்துட்டு அவங்க வீடை பார்த்தேன்னா சின்னதாக இருக்கும், நான் இங்கே வந்து ஏசி இதெல்லாம் இருந்த உடனே அவங்களுக்கு இந்த ரூமை காலி பண்ணிட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. என்ன அவங்களாம் அவங்க வந்து அவங்க வீட்டில் எதுவுமே வசதி இல்லாதனால இங்கே வசதி இருந்தனால நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு போகிறாங்க, அவங்களுக்கு மனசு கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக பேசுகிறாப்புல. உடனே ரோஹிணிக்கு கோவம் வந்துட்டு, என்ன நீங்கள் என்ன அப்படியே ஏசிலேயே படுத்து உருண்டு இருந்தீங்களா, இல்லை ஏசிலேயே பிறந்தீங்களா அப்படின்னு சொல்லி மனோஜை சத்தம் போடுறாப்புல. அப்புறம் மனோஜ் ஏன் டென்ஷன் ஆகுன ரோஹிணி, இல்லை நான் சும்மா நார்மலாக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி மனோஜ் சொன்னாப்புல. உடனே ரோஹிணி நார்மலாக சொன்னாலும் அவங்கள எப்படி அப்படி சொல்லலாம் அப்படின்னு, என்ன நீ உங்கள் சொந்தக்காரங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற, இல்லை அவங்க கூட்டு வந்தவங்க தானே, முத்துவும் மீனாவும் கூட்டு வந்தவங்க தானே, அவங்கள சொன்னால் உனக்கு ஏன் இப்படி கோவம் வருது அப்படிங்க. இல்லை நீ அன்னைக்கு அப்படி சொன்னேல்ல, நேற்று கூட நான் பேசும்போல கூட இல்லை அவங்களால தான் நான் கிடச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, ஆமாம் நான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன், அதை பார்த்தேன், அது ஒரு ஹெல்ப்பு அவ்வளோதான், என்ன இதுக்கும் அதுக்கும் ஒன்றும் இது கிடையாது அப்படின்னு சொல்லி இவளுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது ரோஹிணிக்கு. உடனே ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, எனக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது, நான் அப்புறமா வர்றேன், நான் வரல, எனக்கு பார்லரில் வேலை இருக்குது, நான் போகிறேன் அப்படி சொல்லிட்டு அவங்க வேகமாக கோச்சிக்கிட்டு கிளம்பி போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் நான் ஹாஸ்பிட்டலில் பார்த்தா ரோஹிணியுடைய அம்மாவும் கிறிஷும் உக்காந்துருக்குறாங்க. முத்துவும் மீனாவும் போய் மருந்து வாங்குறதுக்காண்டி போயிருக்கிறாங்க. உடனே கிறிஷுக்கு வந்து கண்ணை திறந்துறாங்க. திறந்த உடனே பார்த்தா ரோஹிணி முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்காப்புல. உடனே கிறிஷி, அம்மா வந்துட்டியா, நான் நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், நான் கண் திறந்த உடனே உன்னை தான் பார்க்கணும்னு நினச்சேன், நீ வந்துட்டியாம்மா அப்படின்னு சொல்லி, ஆமாம் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காப்புல ரோஹிணி. இதை வந்துட்டு தூரத்தில் இருந்து மீனா பார்த்துட்டாப்புல. பார்த்த உடனே மீனா பார்க்குறத ரோஹிணியுடைய அம்மா பார்த்துட்டு உடனே மீனா அப்படின்னு சொல்லி சவுண்டு விட்டுறாப்புல. சொன்ன உடனே ரோஹிணிக்கு ஒரே மனசு படபடுத்துட்டு எந்திரிச்சி என்னன்னு திரும்பி பார்க்கும் போல், ஆமாம் ரோஹிணி நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க அப்படின்ட்டு மீனா கேட்குறாப்புல. கேட்ட உடனே ரோகிணி வந்து இல்லை இந்த பேக்கை வச்சுட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை இந்தாங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற மாதிரி அப்படியே ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஓ சரி, கொடுத்த உடனே ஏன் இன்னைக்கு இங்கே வந்திருக்கிற, நீ ரொம்ப இதாக இருக்கிற, ரொம்ப பாசமாக இருக்கிற மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுக்கு டவுட்டாக வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறேன் ரோகிணி கிட்ட. உடனே மீனா வந்து இல்லை அந்த குழந்த வந்து ரோகிணி மேலே ரொம்ப பாசமாக இருக்குது, அதனால் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி ரோகிணி வந்து ஆமாம் ஆமாம் குழந்தை என் மேலே ரொம்ப பாசமாக இருந்தது, இன்னொன்று நான் வந்து அன்னைக்கு வாட்டர் கிட்டு வேறு கொடுத்துருந்தேன்ல, அதை பற்றி நான் கொஞ்சம் பேசணும் ஹாஸ்பிட்டலில், அதனால் நான் அதை கேட்குறதுக்கு வேறு வந்தேன், அதை கேட்டுட்டு தான் போகிறதுக்கு வந்தேன், இவங்க மறந்தாப்புல வீட்டில் பேக்கை வச்சுட்டு வந்துட்டாங்க, இந்த பேக்கை கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ரோகிணி சொல்கிறாப்புல. உடனே முத்து ஒரு கால் பண்ணி என்கிட்ட சொல்லியிருந்தா நான் வந்து எடுத்துருப்பேனே அப்படிங்க. இல்லை இல்லை நான் வாட்டர் கிட்டு கொடுத்தேன்ல அதை பற்றி வேற நான் பேசணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது பேசி மழுப்புற மாதிரி ரோகிணி பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. உடனே ரோகிணியுடைய அம்மா கிட்ட பேசிட்டு ரோகிணி கிளம்பி போயாச்சு. போனதுக்கப்புறம் ரோகிணியுடைய அம்மா கிட்ட மீனா சொல்கிறாப்புல, அம்மா நீங்கள் இதெல்லாம் வருத்தப்படாதீங்க, வீட்டில் அத்தை பேசுனதெல்லாம் நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்காதீங்க, ஏன்னா அவங்க நாங்கள் கூட்டு வந்ததுனால அவங்க அப்படி பேசுவாங்க, இதுவே ரோஹிணியும் ஸ்ருதியும் கூட்டு வந்திருந்தாங்கன்னா உங்களை வேறு விதமாக கவனிச்சிருப்பாங்க, நாங்கள் கூட்டு போனதுனால தான் உங்களை இந்த மாதிரி வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. இன்றைக்கோட சிறகடிக்க ஆசை கதை உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.